சுவிசேஷம் சொல்லணும். நீங்க யாருன்னு நிரூபிக்கிறதை விட உங்களை எப்படி கர்த்தர் வச்சிருக்கிறாரு தான் சுவிசேஷம். ஆமே. எத்தனை பேர் கால் முடியாதவங்க, கை முடியாதவங்க சுவிசேஷம் அறிவிக்காங்க தெரியுமா? நமக்கு எல்லாமே இருக்கு. கை இருக்கு, கால் இருக்கு, நல்ல வாய் இருக்கு, நல்ல கண் பார்வை இருக்கு, நல்ல காது கேக்கு, நல்ல உடம்புல நல்ல பலன் இருக்கு. ரெண்டு பேர்னாலும் தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு நல்ல பலன் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. என்னத்துக்கு? ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு பிரயோஜனம் இல்லை. இந்த வயிற்றுக்கு மட்டும் நிரப்புறோம், நம்ம பாட்டு வேலை செய்யறோம், மறுபடியும் வயிற்று நிரப்புறோம், மறுபடியும் வேலை செய்யறோம், இந்த வயிற்று நிரப்புறோம். இதே தான் ப்ராசஸ் நடக்கு, வேற ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வந்து சோத்திர ஆண்டவரே வந்துட்டு ஐயா போயிட்டு வரேன் டாட்டாயான்னு போயிருந்தோம். என்ன பிரயோஜனம் நம்மளால? இல்லை, என்ன கேட்குறேன், என்ன பிரயோஜனம்? பாஸ்டர் நாங்கள் காணிக்கெல்லாம் கொடுக்கும், தசம்பாவெல்லாம் கொடுக்கும். அதை அவர் கொடுத்ததில்ல, நீங்களா கொடுக்கீங்க, அவர் கொடுத்தது.